அடுத்தது மதிப்பு கூட்டு. தினமும் இட்லி, தோசை, டீ, காஃபின்னு வழக்கமா சாப்பிடுறதுல இருந்து மாத்தி யோசிச்சு அதை தன்னோட வீட்டுல செய்யறதோட மத்தவங்க கிட்டயும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க சென்னை சைதாப்பேட்டையில உள்ள சீதாலட்சுமி. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்ற மாதிரி இந்த சமையல் முறைகளை பத்தி சொல்லித் தர்றாங்க. நிகழ்ச்சியை பார்த்து நீங்களும் சமையல் செஞ்சு பலன் பெறுங்க.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். என்னுடைய பேர் வந்து சீதாலட்சுமி. இயற்கை விவசாயிகள் சந்தைகள்லேருந்து ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்லேருந்து நான் ஆர்வலராக இருக்கேன். அங்கே சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன். இயற்கை சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்துட்டும் இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இயற்கை உணவு, சமைக்காத உணவு நம்ம பார்க்க போகிறோம். இந்த உணவு பார்த்திங்க அப்படின்னா பசும் பொரியல், அதாவது ஒரு கீரையை வச்சு ஒரு பசும் பொரியல் நம்ம செய்ய போகிறோம். இதில் நம்மளுக்கு அடுப்பு தேவையில்லை. ஏன் நம்ம இந்த மாதிரி சமைக்கணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய உயிர் சத்துக்கள் வந்து அப்படியே நம்ம உடலுக்கு நல்ல நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. அதில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொடி பசலை, பசலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரகங்கள் இருக்குது. குத்து பசலை இருக்குது, சிலோன் பசலை இருக்குது. கொடி பசலையிலே வந்து பச்சை கலரில், பச்சை நிறத்தில் இருக்கிற கொடி பசலையும் இருக்குது, இதுவும் இருக்குது, சிகப்பு நிறத்துலையும் இருக்குது. இந்த பர்டிகுலராக இந்த சிகப்பு நிறம் வந்து பெண்களுடைய ஹீமோகுளோபின், அதாவது ரத்த அபிவிருத்திக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய கொழ கொழப்பு, இந்த நடுவில் அந்த இலைகளை கட் பண்ணிங்க அப்படின்னா கொழ கொழன்னு ஒரு உளுந்து மாதிரி ஒரு டெக்ஸ்சர் ஒன்று இருக்கும். அதுதான் நம்மளுடைய எலும்புகளுக்கு, நம்ம ரெண்டு எலும்புகளுக்கு நடுவுலையும் இருக்கிற லூப்ளிகேஷன், அதாவது எலும்பை நம்ம கையை காலை ஆட்டுறதுக்கு ஒரு லூப்ளிகேஷன் நம்மளுக்கு தே தேவைப்படுது. அந்த எலும்புகள் வந்து உராயாமல் இருக்கிறதுக்கு, அதுக்கு இது ரொம்ப நல்லது பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வெள்ளைப்படுதல், பீரியட் சம்பந்தமான வியாதிகளை சரி பண்ணுறதுக்கும் இந்த பசலைக்கீரை வந்து ரொம்ப நல்லா உதவுது. நம்மளுடைய பாரம்பரியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளோட சேர்த்து இந்த பசலைக்கீரையை வந்து நம்ம சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வயிற்று வலியை வந்து இது சரி பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முக்கியமாக இதை நல்லா அரைச்சி சாறு எடுத்துட்டு கொள்ளுல ஊற வச்சு அந்த கொள்ளை வந்து மறுபடியும் வஸ்திரகாயம் பண்ணி நிழல்ல நிழல் காய்ச்சலாக போட்டு நல்லா காய வச்சுட்டு அதை எடுத்து கஞ்சி பண்ண வந்து போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வயிற்று வலி, அதே மாதிரி கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள், இந்த மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட எல்லா உஷ்ண சம்மந்தப்பட்ட வியாதிகள் எல்லாமே இது ஒரு காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கொள்ளு கொஞ்சம் சூடு, இது குளுமை, இது ரெண்டத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கஞ்சியை வந்து சித்த மருத்துவர்கள் வந்து பரிந்துரைக்கிறாங்க. அதை வந்து இப்போ எப்படி நம்ம இந்த பசலைக்கீரையை பயன்படுத்தி பச்சையா பசும் பொரியலா நம்ம சாப்பிடலாம், காலை உணவா நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம பச பச்சையா சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால நிறைய சாப்பிடணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடையாது. கொஞ்சம் அளவுக்கு உங்க கைக்கு எவ்வளோ கைப்பிடி உங்களுக்கு தேவையோ அதை சாப்பிட்டாலுமே போதுமானது. இப்போ இந்த பசலைக்கீரை பசும் பொரியலுக்கு என்னென்ன பொருட்கள் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான பசும் பொரியல், அதாவது பசலைக்கீரை, சிகப்பு கொடி பசலைக்கீரையோட பசும் பொரியலுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துடலாம். இந்த இலைகளை வந்து நான் ரொம்ப பொடி பொடியாக குட்டி குட்டியாக, ஏன்னா இயற்கை உணவுனாலே ரொம்ப நேரம் மெல்லணும், அப்போ தான் நம்மளோட வ ஈஸியாக அதை ஜீர்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது அதை ரொம்ப குட்டி குட்டியாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த இலைகளே கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய், துருவின தேங்காய் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்துப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம் பொடி, அதாவது ஈக்குவல் ரேஷியோவில் வறுத்து நான் எப்பயுமே பொடி பண்ணி ரெடியாக வச்சுக்குவேன் அந்த மிளகு ஜீரக பொடி. அப்புறம் இஞ்சி துருவல் இது எடுத்திருக்கேன், இஞ்சி துருவி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதில் நீங்கள் எலுமிச்சப்பழ சாறும் நீங்கள் ஒரு ரெண்டு துளிகள் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா இது எல்லாமே உங்களுடைய தேவைக்கேற்ப தான். இந்துப்பாக இருந்தாலும் சரி, இஞ்சி துருவல், மிளகு ஜீரகம் எல்லாமே உங்களுடைய தேவைக்கேற்ப தான். சில பேருக்கு வயிறு கொஞ்சம் ஃபா ஹீட் ஆகும், புண்ணாகும்னா நீங்கள் மிளகு ஜீரகத்தோடு நிறுத்திக்கலாம். இஞ்சி துருவல் சேர்க்கணுன்ற கட்டாயம் கிடையாது. நான் ஏன் சேர்த்துருக்கேன் அப்படின்னா எளிதில் ஜீர்ணிக்கும். இந்த இயற்கை சமையல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜீர்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இஞ்சி இருந்தது, இஞ்சி, எலுமிச்சை பழம், மிளகு ஜீரகம்லாம் இருந்ததுன்னா எளிதில் ஜீர்ணிக்கிறதுக்கு அதை நல்லா சப்போர்ட் பண்ணும். இப்போ நம்ம பசும்பொரியல் தயாரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்த இந்த இலைகளை நம்ம இது வந்து காலை உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. கொஞ்சம் இஞ்சி துருவல் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய், துருவின தேங்காய் நிறையாவே எடுத்துக்கலாம், உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் நம்மளோட இந்துப்பு ஒரு சிட்டிகை, மிளகு ஜீரக பொடி எல்லாமே சிட்டிகை சிட்டிகை தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதே நேரத்தில் உங்களுக்கு எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு தே காரம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா தேங்காவும் சேர்த்துக்கலாம், எலுமிச்சப்பழ சாறும் சேர்த்துக்கலாம். நிறைய சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. இந்த பொரியலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சாப்பிட்டீங்கவே நல்ல ருசியாகவும் நல்ல சத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கொடி பசலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டு தோட்டங்களில் ரொம்ப சுலபமாக வளரக்கூடியது. இது கண்ணாவும் வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு ப்ளூ கலரில் ஒரு பூ மாதிரி, ஒயலட் கலர் ப்ளூ கலர் கலந்த ஒரு பழம் மாதிரி இதில் இருக்கும். அதை வந்து நசுக்கி நிறைய பேர் சக்கரை பொங்கலில் கூட போடுறாங்க. இப்போது இயற்கை சமையல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த கொடியில் வரக்கூடிய அந்த பழம் விதையை வந்து நல்லா நசுக்கி போட்டு சக்கரை பொங்கல், புலாவ், நான் வந்து ஜீரக சம்பால அதில் புலாவ் கூட நான் பண்ணியிருக்கேன். கலராக ஒயலட் கலரில் வரும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, பார்க்கறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான மாவும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அதோடைய விதை, கொடி, காய் எல்லாமே ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சதாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தோட்டங்களில் சும்மா ஒரு தடவை அந்த பழத்தை போட்டிங்கனாவோ இல்லை அந்த குச்சியை நீங்கள் நட்டுட்டிங்கனாவோ நிறைய அந்த வேலி மாதிரி ரொம்ப அழகாக கொடி மாதிரி படர்ந்துருக்கும். இதை பற்றி பச்சையாக நம்ம இதை கூட்டாக செஞ்சு சாப்பிட்றத விட பச்சையாக செஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் கூட்டாகவும் பண்ணலாம், இல்லை சப்பாத்திக்கெலாம் நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு இதை தால் மாதிரியும் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது அதோட நன்மை குணங்கள் வந்து அப்படியே நம்மளுக்கு கிடைக்குது. இது குழந்தைங்களுக்கு காலையில் உணவாக நம்ம செய்யலாம். ஆனால் மத்தியான உணவாக நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு வந்து அப்பப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நைட்டு இந்த கீரை உணவை வந்து தவிர்த்துறது நல்லது. கீரை மேக்சிமம் கீரை வந்து எளிதில் ஜீர்ணிக்காதுங்கிறதுனால இரவு அந்த பச்சையாக செய்கிற எந்த ஐட்டமும் இரவு நேரங்களில் நம்ம சாப்பிட வேண்டாம். இது வீட்டு தோட்டத்தில் வளர்க்குறதுனால ரொம்ப எளிதில் ஈஸியாக நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தான். ஆனால் எளிதில் கிடைக்கிறதுனாலயே இதோட மருத்துவ குணங்களை வந்து நம்ம ஒவ்வொன்றா மறந்துக்கிட்டே வரோம். ஆனால் பழைய காலங்களில் வேலியோரங்களில் இந்த பசலைக்கீரை வந்து ரொம்ப பயன்பாட்டில் இருந்துட்டு வந்திருக்கு. அதாவது பெண்கள் வந்து சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கு கூட, ஏன்னா எளிதில் குழந்தை வந்து வெளியில வரத்துக்கு ஒரு முக்கியமான மூலிகைகள் மருந்தா இந்த பசலைக்கீரை வந்து இருந்திருக்கு. அதனால கர்ப்ப காலத்துல இந்த பசலைக்கீரையை வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. அவங்களோட ரத்த அபிவிருத்திக்காக இது ரொம்ப நல்லது. குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கும் இது நல்ல உதவுறதா சொல்றாங்க. அதனால காலை நேரங்கள்ல முதல் உணவா இந்த கீரை உணவு ஏதாவது ஒரு அவலோ ஊற வச்ச அவலோடையோ சேர்த்து இந்த இயற்கை உணவை சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. ஆனா இது மத்தியானத்துல நீங்க சமைச்ச உணவோட சாப்பிடும்போது அதை தவிர்த்துக்கலாம். ஏன்னா இதை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்க உங்களோட ரெகுலர் சமையல் சாப்பாட்டை கூட நீங்க சாப்பிடலாம். ஒரு சாலட் மாதிரி மத்தியானம் ஒரு சாம்பார் சாதமோ இல்லை ரச சாதமோ நீங்க ரெகுலரா சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பசும்பொரியலை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய உணவோட அந்த ஜீரணத்தை வந்து ரொம்ப எளிதில் நம்ம இது செஞ்சு கொடுக்கும். உடம்புக்கும் ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்சிருக்கும். எப்பயுமே சமைச்ச உணவோட சமைக்காத உணவை வந்து நம்ம கலந்து சாப்பிட்றத வந்து தவிர்த்துக்கணும். ஒரு அரை மணி நேர இடைவெளியாவது ஒரு ஒரு சமையல் முறைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லுவாங்க. அது வகையில் இந்த பசும் பொரியல் வந்து உங்களுக்கு உங்கள் மனசுக்கும் உடலுக்கும் ரொம்ப நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப நல்ல சிறப்பானது. ஊறுகாய், அதாவது ஊறுகாய்னாவே ரொம்ப நாள் வச்சிருக்கணும், ரெடி பண்ணுறதும் ரொம்ப ப்ராசஸ் வந்து ரொம்ப டைம் எடுக்கும் அப்படிங்கிற கருத்து வந்து மக்கள்கிட்ட இருந்துட்டு இருக்கு. இந்த இயற்கை ஊறுகாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் சத்துக்கள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு ஊறுகாய். ஊறுகாய்னாவே நம்ம ஏதாவது தொட்டுக்கிட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கில் இருந்திருக்கு. இந்த ஊறுகாய் வந்து நம்ம கஞ்சி, நம்ம பாரம்பரிய அரிசியில வந்து நம்ம நிறைய கஞ்சி செய்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருப்போம். இந்த ஊறுகாய் வந்து கஞ்சியோட ரொம்ப நல்லா இருக்கும். அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதை சமைக்கிறதுக்கு தேவையில்லை. இதில் வந்து பீட்ரூட்டை வச்சு நம்ம செய்ய போகிறோம். பீட்ரூட்டு இஞ்சி துருவல் வச்சு ஒரு இயற்கை ஊறுகாய். இது வந்து ஒரு நாள் மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஊறுகாய். ரொம்ப நாள் இதை வந்து வச்சிருந்து நம்ம செய்ய போகிறது இல்லை, ஒரு நாளைக்கு மட்டும். இப்போ நாளைக்கு தேவைப்படுதுன்னா இன்னைக்கு நைட்டு நீங்கள் இந்த ஊறுகாயை செய்து வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு கஞ்சிக்காக இந்த ஊறுகாய் நம்ம செய்ய போகிறோம்.
இது வந்து பச்சையாக செய்யறதுனால இதில் உயிர்ச்சத்துக்கள் நிறைய இருக்கும். அப்படியே அந்த உயிர்ச்சத்துக்கள் வந்து நம்மளோட ரத்தத்தில் கலந்து நம்மளோட ரத்த அபிவிருத்திக்கு இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லா பயன்படுது. பீட்ரூட்னாவே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹீமோகுளோபினோட அளவு வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணும். ஆனால் அதை எப்படி நம்ம சாப்பிட்றது, சரியான முறையில் எப்படி பயன்படுத்தி சாப்பிட்றதுங்கிறது தான் இந்த நுட்பமான விஷயம். நம்மளோட சமையல் முறைகளில் சத்தழியாமல் சாப்பிட்றதுன்னு ஒன்று இருக்குது. நான் பீட்ரூட் சமைக்கிறேன் அப்படின்ட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எண்ணெய் போட்டு ஊற்றி வதக்கி சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்காம போயிடுது. அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது, அதை நம்ம வந்து ஒரு முக்கால்வாசி அதை வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிடுறோம். அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து நம்ம அழிச்சிடுறோம். அதை வந்து முழுசாக பயன்படுத்துகிற மாதிரி ஒரு இயற்கை உணவாக சரியான அளவில், சரியான நேரத்தில், சரியான பக்குவத்தில், சரியான பொருட்களை அதில் போட்டு நம்ம செய்கிறது தான் ஒரு முக்கியமான சமையல் முறைனாவே. அப்படிதான் நல்ல உணவாக அதில் கூட்டு சேர்க்கை இருக்கணும், மற்ற பொருட்கள்லாம் நல்லா சேர்வை கரெக்டாக இருக்கணும், சரியான முறையில் அது சமையல் படுத்திருக்கணும், சமையல் பண்ணியிருக்கணும். சரியான நேரத்தில் நான் நல்லா எனர்ஜெட்டிக்கான ஃபுட்டு சாப்பிட்றேன், நல்லா சத்துக்கள் நிறைஞ்சு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு மேலே அதை சாப்பிட்றது வந்து சரியான நேரமாக இருக்காது. ஸோ எல்லாமே கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு இப்போ சரியாக வந்ததுனா தான் அது சரியான சமையல் முறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி அந்த முறையில் ஒரு பீட்ரூட் ஊறுகாய், இயற்கை ஊறுகாய் நம்ம எப்படி பண்ணுறான்றதை நம்ம பார்த்துடலாம். நான் பீட்ரூட்டை வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சியும் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்துப்பு எடுத்திருக்கேன். இந்த மூணு பொருட்கள் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த சமையல் முறையில் நம்மளுக்கு தேவைப்படுற பொருட்கள். பீட்ரூட்டு, இஞ்சி துருவல், இந்துப்பு, இது மூணு இருந்தால் போதும், ஒரு நல்ல சுவையான ஆரோக்கியமான ஒரு ஊறுகாய் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ வாங்க அதை நம்ம எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். துருவன பீட்ரூட் எடுத்துக்கலாம். அதில் உங்களுக்கு தேவையான அளவு, எத்தனை நபர்கள் உங்களுக்கு இருக்காங்களோ அது தேவையான அளவு அதில் நீங்கள் போட்டுக்கலாம். முதல்ல கம்மியாக செஞ்சு சாப்பிட்ருங்க. அப்புறம் உங்களுக்கு சுவை பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த பீட்ரூட்டுக்கு இவ்வளோ இஞ்சி துருவல் நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இஞ்சி துருவல் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது தேவையான அளவுக்கு உங்களுக்கு இந்துப்பு, ஆக்சுவலி நம்மளுக்கு வந்து இந்த இஞ்சிலேயே நிறைய உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஊறுகானாவே உப்பு நிறையா இருக்கும், ஆனால் நம்மளுக்கு இந்த ஊறுகாயில், இயற்கை ஊறுகாயில் அவ்வளோ தேவையில்லை. நம்ம இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு நாள் நைட்டு வந்து ஒரு மண்பானையில் அப்படியே இருக்கிற மாதிரி மூடி வச்சிடணும். அப்போ மண்ணில் இருக்கிற சத்துக்கள், இந்த பீட்ரூட்டில் இருக்கிற சத்துக்கள், இஞ்சி துருவலில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து திரண்டு ஒன்றா ஊறி இருக்கும். அடுத்த நாள் நம்ம கஞ்சி சாப்பிடும்போது உங்களுக்கு அது ரெடி ஆகிடும். இப்போ பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரத்தத்தை அதிகமாக்கக்கூடிய தன்மைகள் வந்து இதில் ஜாஸ்தி. இன்னொரு முறையில் இந்த பீட்ரூட்டை எப்படி செய்யலாம் அப்படின்னா, இந்த பீட்ரூட்டை நல்லா துருவிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த பீட்ரூட் அப்படியே சாறு எடுத்து பிழிஞ்சிட்டு அந்த சாறை குடிக்கும்போது ஒரு ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஹீமோகுளோபினோட அந்த கவுண்டிங் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நேச்சுரோபதி மெடிசன்ஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மண்கலயத்தில் இந்த மாதிரி பீட்ரூட்டை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது மண்பானையில் இருக்கிற நுண்சத்துக்களும் ஜாஸ்தியாகும். அதே மாதிரி இந்த பீட்ரூட்டோட தன்மை அதோட அதோட நல்ல குணங்கள் வந்து நிறைய ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம மண்பானையில் முக்கியமாக நம்ம இந்த ஊறுகாயை நம்ம செய்கிறோம். அந்த காலத்தில் ஊறுகாய் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா சிகப்பு மிளகாய் பயன்படுத்தியும் நிறைய செய்திருக்காங்க இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி. ஆனால் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிட்ட வந்து சிகப்பு மிளகாய் கிடையாது. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற அந்த உப்பு கிடையாது. இந்து உப்பும் கடல் உப்பை வந்து ப்ராசஸ் பண்ணாமல் தான் வச்சுருப்பாங்க. என்னோட சமையல் முறைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்து உப்பை நான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இது இது மட்டுமே தொடர்ந்து யூஸ் பண்ணாமல் கடல் உப்பையும் ப்ராசஸ் பண்ணாமல் ஒரு பழுப்பு கலரில் இப்போ கடல் உப்பு நிறையா கிடைக்குது, அதையும் கலந்து தான் உபயோகப்படுத்தணும். எப்பயுமே ஒரே பொருளை தொடர்ந்து பயன்படுத்தினாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரே பொருளை பயன்படுத்தாமல் கலந்து கலந்து மாறி மாறி நம்ம பயன்படுத்துறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லா நல்லது செய்யும். அது மாதிரி இந்த ஊறுகாய் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நல்லா மண்கலயத்தில் இந்த பீட்ரூட்டை சேவ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் இந்த கஞ்சியோட இந்த ஊறுகாயை தொட்டுட்டு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இதில் திப்பிலி அந்த மாதிரி எந்த விஷயமும் நம்ம சேர்க்க வேண்டாம். இஞ்சி சாரே போதுமானதாக இருக்கும். இஞ்சி எடுக்கும்போது நல்லா தோலை எடுத்துட்டு நல்லா துருவிட்டு அப்படியும் நீங்கள் சேர்க்கலாம். இல்லை இஞ்சியை வந்து நான் பிழிஞ்சு சாரா, இஞ்சி சில பேர்த்துக்கு வாயில மாட்டினா பிடிக்காது, அது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கிற சூழலில் வந்து நீங்கள் இஞ்சி சாராக எடுத்துக்கிட்டு அதில் பிழிஞ்சும் நீங்கள் அடுத்த நாள் காலையிலக்கு ஊறுகாயாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து நீங்கள் எலுமிச்சப்பழ சில துளிகள் நைட்டே ஊற வச்சுட்டு அப்படியும், ஏன்னா ஒரு புளிப்பு இருக்கும்போது ஊறுகாய்க்கு அந்த ஒரிஜினல் அந்த குணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எலுமிச்சப்பழமும் சேர்த்துக்கலாம். அந்த எலுமிச்சப்பழம், நெல்லிக்காய், இஞ்சி இது மூணும் வந்து ஒரு ஒரு எக்ஸலண்ட் காம்பினேஷன். இந்த மூணுமே ஒன்றா எந்த இடத்துல பயன்படுத்துகிறோமோ அங்கே விட்டமின் சியோட அளவு வந்து சரிவிதத்தில் நம்மளுக்கு கிடைக்குது. உடம்புக்கு நல்ல இம்யூனிட்டி ஜாஸ்தியாகும். இந்த பனிக்காலத்தில் வரக்கூடிய சளி தொந்தரவான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இதுலேயே சரியாயிடும். இதே டெய்லி நம்ம ரொட்டீனாக யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப பெட்டர் காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஊறுகாயை பயன்படுத்திட்டு அடுத்த நாள் காலையிலுக்கு மட்டும், இது வந்து ரொம்ப நாள்லாம் இந்த ஊறுகாயை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, ஒரு நாளைக்கு தான். நீங்கள் இன்றைக்கி நைட்டு நீங்கள் செய்து வச்சிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் ஏதாவது இயற்கை அவலோ இல்லை இயற்கை கஞ்சியோ நீங்கள் செய்யும்போது அதுக்கு இந்த ஊறுகாய் வந்து ஒரு பெட்டர் காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நினைக்கிறோம் ஊறுகாய்னா தனியாக சாப்பிட்லாமா, இந்த ஊறுகாயை தனியாக சாப்பிட முடியுமா, இல்லை கஞ்சியோட தான் வச்சு சாப்பிட முடியுமா, குழந்தைங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து உங்களுக்கு கொஞ்சம் யோசனையாக தான் இருக்கும். ஆனால் முதல்ல ஒரு கண் கொஞ்சமாக ஒரு கால் பீட்ரூட்டில், ஒரு சின்ன பீட்ரூட்டாக இருந்தால் ஒரு க அரை பீட்ரூட்டு இல்லை ஒரு பீட்ரூட்டு, பெரிய பூட் பீட்ரூட்டாக இருந்தால் ஒரு கால் பீட்ரூட்டில் முதல்ல அளவில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்னும் காரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் ஏதாவது சாலட் மாதிரி கூட இதை நீங்கள் சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு பிடிக்கலனா கூட இதை சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம். பட் அந்த பீட்ரூட்டு, இந்து உப்பு, அந்த இஞ்சி, இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப முக்கியமான காம்பினேஷன். இதில் அளவு ஒரு ஜாஸ்தி கூட்ட வேண்டாம், குறைக்க வேண்டாம், சரியான விதத்தில் நம்ம க செஞ்சு நம்ம பயனடைஞ்சிக்கலாம். இப்போது பழைய சாதத்தோட இதை நம்ம சாப்பிட வேண்டாம். இந்த ஊறுகாய் என்னன்னா ஊறுகாய்னா நம்ம ரொட்டீனாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா பழைய சாதத்தோட தான் எப்பயுமே நம்ம ஊறுகாய் சாப்பிட்டு ரெகுலராக பழகிருப்போம். ஆனால் ஒரு சூடான ஒரு கஞ்சிக்கு இந்த ஒரு ஊறுகாய் வந்து ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும். ஏன்னா நம்ம இயற்கை ஊறுகாயாக செஞ்சுருக்கோம். பழைய சாதத்தோடு நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் சளி தொந்தரவு கிரியேட் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கலாம். பட் இஞ்சி வந்து உங்களுக்கு அந்த அந்த விஷயத்தை சரி பண்ணிடும். இருந்தாலும் பழைய சாதத்தோடு இதை சாப்பிட வேண்டாம், சூடான கஞ்சியில் நம்ம இதை செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். பொதுவாகவே நம்ம எல்லா சமையல் முறைகளுமே வந்து ஆரோக்கியமான சமையல் முறைகளாக இருந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஆனால் இப்போ எல்லாமே வந்து நிறைய நேரம் சமைக்கிற மாதிரி, ரொம்ப நேரம் கிச்சன்லேயே நிற்கிற மாதிரி தான் இப்போ இருக்கிற உணவு முறைகளும் சமையல் முறைகளும் இருந்துட்டு வருது. ஆனால் அந்த காலத்தில் கீழேயே எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. டக்கு டக்குன்னு சமையல் செய்துக்கிட்டு உடனே பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இப்போ நம்ம ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்கிறோம், ஆனால் அது ஆரோக்கியமான சமையலாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா டீப் ஃப்ரை எல்லாமே பொரிச்சு எடுக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப நேரம் வேகிறது, அந்த மாதிரி ப்ராசஸ்க்கு நம்ம கிச்சன்லேயே நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எளிய முறைகள்லையே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச நிறைய சமையல் முறைகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். அதில் ஒரு முக்கியமான ஒரு சமையல் முறையும் வைத்திய குறிப்பும் அடங்கிய ஒரு லட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பொட்டுக்கடலையை வச்சு ஒரு எளிமையான லட்டு. வெறும் பொட்டுக்கடலை வைத்தியம் அப்படின்னு நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாவே அவ்வளோ தகவல்கள் இருக்கும் பொட்டுக்கடலையில். இப்போது கொரோனா காலகட்டத்தில் நிறைய சாப்பிட சொன்னது வந்து வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் நிறையா சாப்பிடுங்க, வேர்க்கடலையில் வந்து வெத்தலையோடு சேர்த்து போடுங்க வேர்க்கடலை மிட்டாயை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொட்டுக்கடலை வந்து ரொம்பவே நிறைய பாப்புலர் ஆயிடுச்சு மக்கள்கிட்ட. வெறும் அதில் சட்னி மட்டும்தான் பண்ண முடியும், வேற எந்த ஐட்டமும் நம்ம பண்ணவே முடியாதுன்ற ஒரு சேலஞ்ச் இருந்திருக்கு பொட்டுக்கடலையில். ஆனால் பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் மலம் கட்டக்கூடிய ஒரு பருப்பு இருந்தாலும் தலை தலைமுடி கொட்டுறது, பெண்களுக்கான பிரச்சனை, இந்த பொட்டுக்கடலையை சாப்பிட்டு வந்து அந்த மாதாந்திர வெந்தயத்துக்கு அப்புறம் மாதாந்திர வயிற்று வலியை போக்குறதுல வந்து முக்கிய பங்கு இந்த பொட்டுக்கடலையில இருக்கு. அது எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் கருப்பட்டியை துருவிக்கிட்டு தேங்காவை அதில் சேர்த்து இந்த பொட்டுக்கடலையும் மூணையும் ஈக்குவல் ரேஷியோவில் கொடுத்து சாயங்காலம் பள்ளிக்கூடத்துலேருந்து வர குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வைத்திய முறை பேர் வந்து பொட்டுக்கடலை வைத்தியம் அப்படின்னு ஒரு பாட்டி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த அதே மாதிரி மெத்தட்லேயே இப்போ நம்ம செய்ய போகிற லட்டு வந்து ஒரு இயற்கை லட்டு. இது வந்து ரொம்ப நாள் நம்ம வச்சு ஸ்டோர் பண்ண முடியாது. இப்போ ஈவினிங் நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்காக இருக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கு நம்ம தேவையான பொருள் என்னென்னன்றதை நம்ம பார்த்துடலாம். இந்த பொட்டுக்கடலை இயற்கை உருண்டைக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வந்து பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் உலர் திராட்சை, இந்த ரெண்டு ஐட்டம் தான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி செய்யணும் அப்படின்னா இது ரெண்டத்தையும் ஈக்குவல் ரேஷியாவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாவும் உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி அளவு முறைனா இது கொஞ்சம் புளிப்பு இனிப்பு ரெண்டுமே கலந்துருக்கும். வேற இனிப்புக்கு பதிலாக நம்ம வேற எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது.
இதில் உங்களுக்கு வேணும்னா தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் அந்த உருண்டையை நம்ம பயன்படுத்திடணும், அப்போ தான் அது ஆரோக்கியம். இல்லை தேங்காய் துருவல் இல்லை நிறைய நேரம் நாங்கள் வச்சுருக்க போகிறோம், காலையிலே குழந்தைங்களுக்கு செஞ்சு வச்சுட்டு போகிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு ஐட்டம் மட்டுமே போதுமானது. இது வந்து ஒரு கொர கொர கன்சிஸ்டன்சியில், ரொம்பவும் அரையக்கூடாது, ம முழு முழுன்னு ஆகிடும், நம்ம பிடிக்க முடியாமல் போயிடும். ஒரு கொர கொரன்னு ஒன்று ரெண்டாக நம்ம ரெண்டத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சு நம்ம போட்டுக்கலாம். இது எப்படி நம்ம உருண்டை பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இப்போது இப்போ வந்து நம்ம அந்த கொரக்கர கன்சிஸ்டன்சியில் நம்ம இதை ரெண்டத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். இல்லை சாயங்காலம் குழந்தைங்க வராங்க அப்படின்னா அப்போது வெறும் பொடி மட்டும் பண்ணி வச்சுட்டு குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் இதில் தேங்காய் துருவி போட்டிங்கன்னா இன்னும் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம மொழு மொழுன்னு ஆகிடும், நம்ம பிடிக்க முடியாமல் போயிடும். ஒரு கொர கொரன்னு ஒன்று ரெண்டாக நம்ம ரெண்டுத்தையும்
இன்னும் கொஞ்சம் முந்திரி நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் இது போட்டுக்கலாம், முந்திரி பருப்பு, பாதாம், இந்த மாதிரி உங்களோட உலர் உலர்பழங்கள் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ஏன் நான் இதை மட்டும் போட்டிருக்கேன்னா இது ஈஸியாக எளிதில் வீட்டிலே இருக்கும். பொட்டுக்கடலையும் நம்ம வச்சுருப்போம், திராட்சையும் நம்ம வச்சுருப்போம். மற்றதெல்லாம் சில பேர் வீட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ கிடைக்கிறத வச்சு ரொம்ப எளிமையாகவும் ஆரோக்கியமாகவும் எப்படி பண்ணலாம், உடனடியாக எப்படி டக்குன்னு இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை கொண்டு வரலாங்கிறது தான் நம்மளோட கான்செப்டே. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அங்கன்வாடி மையங்கள்லாம் ஒரு சத்து மாவு கஞ்சி கொடுப்பாங்க. புழுங்கலரிசியை நல்லா வறுத்துட்டு இது அந்த ரேஷியோக்கு தகுந்த மாதிரி இந்த பொட்டுக்கடலையும் போட்டு ஏலக்காய் போட்டு ஒரு சத்து மாவு மாதிரி அந்த ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கு வந்து கொடுப்பாங்க, குழந்தைங்களுக்கும் கொடுப்பாங்க. அந்த ஆரம்ப நிலை கஞ்சி, இந்த கேழ்வரகுக்கு அப்புறம் ஒரு கஞ்சி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து இந்த பொட்டுக்கடலை வந்து குழந்தைங்களோட சுறுசுறுப்புக்கும் அந்த உடம்புல இருக்கிற அந்த எலும்பு வளர்ச்சிக்கெல்லாம் ரொம்ப உதவுற மாதிரி இந்த இது இருக்கும். உலர் திராட்சையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் உலர் திராட்சையை வெறுமனே ஒரு ரெண்டு மூணு இதை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இதை மென்று அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு வயிற்றுல இருக்கிற புண்ணு சரியாகும். ஹியூமோக்ளோபினோட அளவு வந்து இந்த ப்ரெக்னென்சியில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப சேலஞ்சாக இருக்கிறது வந்து இந்த ஹியூமோக்ளோபினோட அளவு தான். எல்லாருக்கும் நாலு அஞ்சு அந்த மாதிரி இருக்கும். அஞ்சுலேருந்து ஆறு ஆனால் பதிமூணு நம்மளுக்கு தேவை, எல்லா பெண்களுக்கும் தேவை. அதுக்கு வந்து வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த மாதிரி நைட்டில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிட்லாம். இல்லை இந்த மாதிரி லட்டு, இயற்கை லட்டும் நம்ம பண்ணி சாப்பிட்லாம். இந்த பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மலம் கட்டும். ஏன் நம்ம திராட்சையை நம்ம உபயோகப்படுத்துகிறோம்னா வெறும் நாட்டு சக்கரை மட்டும் போடுறோம் அப்படின்னா உருண்டையாக பிடிக்க முடியாது, பொடியாக தான் இருக்கும், உங்களுக்கு உருண்டை மாதிரி பிடிச்சு வைக்க முடியாது. அது ஒன்று. இன்னொன்று வந்து என்னதான் நம்ம நாட்டு சர்க்கரை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இந்த வெயிட் ரிடக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு நிறையா சேர்த்தோம்னாவே வெயிட், அந்த சுவை மருத்துவத்தில் தெரியும் சில பேருக்கு, இனிப்பு வகைகள் நிறையா நம்ம சேர்க்க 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 பரும் உடல் பருமன் தோன்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு பெரிய நல்ல சப்ஸ்டியூட் தான் இந்த உலர் திராட்சை அப்படிங்கிறது. அதனால இந்த ரெண்டு ஐட்டத்தையும் பயன்படுத்தி நம்ம ஒரு உருண்டை, இயற்கை உருண்டை நம்ம செய்கிறோம். இப்போது இந்த உருண்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ண வேண்டாம். அப்பப்போ வேணுங்கிற அளவுக்கு நம்ம தயார் பண்ணி உடனே சட்டுன்னு பண்ணிடலாம். ரொம்ப நேரம் இதுக்கு டைம் எடுக்காது. ஆனால் நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காதீங்க, அதை நான் ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற இதுவே வேண்டாம். அப்பப்போ நீங்கள் செய்துக்கிட்டிங்கனாவே போதும். ரெண்டு நிமிஷத்தில் யாராவது வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வராங்க, அவங்களுக்கு ஏதாவது டக்குன்னு என்னடா ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கறது, ஏதாவது ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கணுமே, அதுக்கு ஏதாவது வெல்லம் தேடணும், நெய் தேடணும், முந்திரி பருப்பு தேடணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்லேயே அவங்க ஆர்வமாக கேட்பாங்க, என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன செஞ்சுருக்கீங்கன்னு. அந்த அளவுக்கு ஒரு சுவை தரக்கூடிய ஒரு எந்த பக்க விளைவும் இல்லாமல், சுகரு இந்த மாதிரி நெய் இந்த மாதிரி ஃபேட் கண்டென்ட் எதுவும் இல்லாமல் அருமையான ருசியான லட்டு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம பிடிச்சிட்டோம் பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டே நிமிஷத்தில் நம்ம அந்த லட்டுவை முடிச்சிட்டோம், தயாராகிடுச்சு. இது வந்து உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டும் உங்களுக்கு பெரிய ஒரு ஸ்வீட் செய்யும்போது உங்களுக்கு நிறைய செலவாகும் அப்படிங்கிற ஒரு லேடிஸ்க்கே ஒரு மென்டாலிட்டி உண்டு. யாராவது ரிலேஷன்ஸ் வந்துட்டாங்கன்னா ஐயோ அவங்களுக்கு ஸ்வீட்டுக்கு இவ்வளோ நம்ம செலவு பண்ணணுமே. ஏன்னா இப்போ அந்த கொரோனா காலகட்டத்தில் எல்லாருக்கும் இந்த பணங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் நிறைவாகவும் ஆரோக்கியமாகவும் மனசில் வந்து சந்தோஷத்தோடையும் சூப்பராக ஒரு ஸ்வீட் பண்ணோன்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இயற்கை லட்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த லட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நியூட்ரிஷியஸான ஒரு லட்டு. பெரியவங்க யாருனாலும் சாப்பிடலாம். இந்த ஏஜில் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும், இப்படி தான் சாப்பிடணும் அப்படின்ற கட்டாயம் எதுவும் கிடையாது. ஆனால் இது சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம ரொட்டீனாக நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை சாப்பிடலாம். அப்போ தான் அந்த சத்து வந்து உடலுக்கு போய் ஒரு சரியான அளவு விகிதத்தில் போய் நம்மளுக்கு சேரும். அதனால இந்த லட்டு வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஒரு ஒன்றரை வயசு குழந்தையிலேருந்து யாருனாலும் சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குழந்தைங்க பல்லு வராதுக்கு முன்னாடி இப்படி சாப்பிட மாட்டாங்க. ஸோ பல்லு வந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க வரைக்கும் ஏழு மணிக்குள்ளார எந்த மாதிரியான உணவாக இருந்தாலும் முடிச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்வேன், அட்வைஸ் பண்ணுவேன். அது வகையில் இந்த இயற்கை பொட்டுக்கடலை லட்டு வந்து நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இன்னும் வேற ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.